வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அலங்கார செடியை தான் பார்க்க போகிறோம். அலங்கார செடியை வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த செடி எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் நினச்சிட்டேன் இலையோட அழகுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கியிருக்காருன்னு. செடி வளர வளர இலைகள்லாம் வந்து பெருசாகி பார்க்கவே ரொம்ப அழகாக அந்த கலர்லாம். திடீர்னு அந்த செடியில் ஒரு பூக்கள் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செடியோட பேர் பூவெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி அரிய வகை செடிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பூவை பற்றி சில குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் தோழி. போன வீடியோ பதிவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங் அரிய வகை பூலாம் பார்த்திருப்பீங்க. இப்ப நான் இங்க பார்க்கக்கூடிய பிளான்ட்ல வந்து ஒரு அரிய வகை பூ. பொதுவா நம்ம எல்லாருக்கும் கிராமத்துல தாமரை பூ, அல்லி பூலாம் பார்த்திருப்போம். பொதுவாக தாமரை பூ எங்க இருக்கும் எல்லாருக்கும் தெரியும், குளத்துல இருக்கும். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய தாமரை பூ வந்து தண்ணிலே வளராது, ஆனா தொட்டில வளரக்கூடிய தாமரை பூ செடியை நீங்க பார்க்கலாம். சோ அது எவ்வளவு எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். தண்டு பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாழை தண்டு மாதிரி தான் இருக்கும். அந்த லீஃப் பின்புலம் பாத்தீங்கன்னா பியூர் பர்பிள் கலர். மேல பார்க்கும்போது லைட் கிரீன்ல வந்து ஒரு டார்க் கிரீன் பார்டர் இருக்கும். நான் முதல்ல குறிப்பிட்ட போல இந்த பிளான்ட் மார்னிங் பாத்தீங்கன்னா இலை விரிஞ்சிருக்கும். ஈவினிங் ஆனவனே இந்த பிளான்ட்லாம் வந்து அப்படியே இலை செங்குத்தா தூக்கிட்டு இதை பிரேயர் பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒரு கும்பிடுற மாதிரி ஒரு ஷேப்புக்கு வந்துடும். ஸோ நீங்க இலைய பார்த்துட்டீங்க. ஸோ இலையில வந்து அந்த கீழே தான் சில பூக்கள்லாம் வரும். ஸோ அந்த பூவை நீங்க இப்போ பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தாமிர பூ வடிவில் இருக்கு. மிமிக் லோட்டஸ்ன்னு சொல்லலாம். ஒரு அரிய வகை பூ. பெரும்பாலும் இந்த மரந்தா ஸ்பீஷிஸ் எல்லாம் இது மாதிரி கலர்ஃபுல் பூலாம் கொடுக்காது. இது ஒரு கலர்ஃபுல் பூ வந்து ரெண்டு பூ வந்து இந்த தொட்டியில வளர்ந்துருக்கு. இந்த பூ மொட்டுல இருந்து பூத்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகும் இந்த பூ வந்து வாடல. அதான் இந்த பூவினுடைய சிறப்பு, மிமிக் லோட்டஸ்ன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவுல பல்வேறு இன்ட்ரெஸ்டான கருத்துக்கள் உங்களுடன் நேரில் சந்திப்பேன். மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக.